எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி இந்த விலாகில் வந்து கோதுமை அடை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். நாங்கள் இதை வந்து கோதுமை ரொட்டின்னு சொல்லுவோம். அடை செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து நான் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிறேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 4 எடுத்து நான் அரிஞ்சு வச்சுக்கிறேன். நல்லா பொடிசாக நறுக்கக்கூடாது, ஓரளவுக்கு வந்து பெருசாக வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. நான் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா போடுறேன். நான் யூஸ் பண்ணுற பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்கிறனால ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா வந்து நல்லா நறுக்கி பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இது கூடவே வந்து கேரட் வந்து நான் கிரேட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கிரேட்டரில் வந்து நம்ம ரொம்ப பெரிய சைஸில் வந்து கிரேட் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இருக்கிறதுல வந்து நம்ம கிரேட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் கோதுமை அடைக்கி. குழந்தைங்க வந்து பீட்ரூட்டு கேரட்டு அதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு நாள் செய்யும்போது வந்து ஆட் பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாவே சாப்பிடுவாங்க. கேரட் நிறையாலாம் சேர்த்த வேண்டியதில்லை, ஒரு மீடியம் சைஸ் கேரட் 2 எடுத்து கிரேட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சதும் நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து கோதுமை மாவு வந்து கலக்கி வச்சுக்கலாம் அடக்கி. நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மாவு போட்டு கலந்து வச்சுக்கோங்க. மாவு கூடயே வந்து சீரகம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கூடவே வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கூடவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க கரண்டியை வச்சு. நல்லா கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து இன்னமும் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு இல்லாமல் ஓரளவு கெட்டியாக வந்து கலந்து வச்சுக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற பச்சை மிளகா கூடவே வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா ஆம்லேட்டுக்கு அரிஞ்ச மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பெருசாக அரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிடும்போது பல்லில் கடிப்படும்.
கூடவே வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து நறுக்கி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து கொத்தமல்லி இல்லை, அதனால் வந்து நான் ஆட் பண்ணலை. நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்க கேரட்டையும் வந்து நம்ம ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நீங்கள் எல்லாத்தையும் போட்டு கலக்கி விடும்போது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரொட்டி சுடுறதுக்கு முன்னாடி ஒரு 1 hour ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இப்படி கலந்து வச்சுட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் வந்து தண்ணி விட்டுருக்கு, அதனால் வந்து இந்த பதத்துக்கு இருக்குது. நீங்கள் வந்து அடுப்பில் தோசைக்கல் வச்சதும் தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தண்ணி தொட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் வந்து சுற்றிலையும் வந்து எண்ணெய் ஊற்றிக்கங்க. வேணும்னா நெய் கூட நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து இந்த ரொட்டியை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்தளவு மேலே வெந்ததுக்கப்புறம் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக நம்ம செஞ்சு முடிக்க முடியும். இல்லை அப்படின்னா ரொம்ப நேரமாக நின்று சுடுற மாதிரி இருக்கும். பாருங்கள், பின்னாடி சைடு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் ரெண்டு சைடுமே வேகணும். வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சிடலாம். இந்த ரொட்டி வந்து நைட்டு சுட்டு காலையில் வந்து சூடு பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் vlog பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.